என்ன சின்னம் தெரியுங்களா? பாருங்க. அதான். பிரதமர் வேட்பாளர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் மூன்றாவது முறையாக பதவியேற்கக்கூடிய பிரதமர் இவர்தான்.
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் அக்கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் போட்டியிடுகிறார். நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பெருந்துறை சட்டமன்ற பகுதியில் உள்ள கடப்பமடை, பெரிய வேட்டுப்பாளையம், சின்ன வேட்டுப்பாளையம், கௌதம்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் பொதுமக்களை நேரில் சந்தித்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பெருந்துறை கவுத்தம்பாளையம் பகுதியில் பிரதான சின்னங்கள் இருப்பதாக ஆய்வு நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் அங்கு துணை மின் நிலையம் அமைக்காமல் தடுக்கப்படும் எனவும், சிப்காட்டிற்கு இடம் வழங்கிய உரிமையாளர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் பொதுமக்கள் மத்தியில் பேசிய வேட்பாளர் ஏ பி முருகானந்தம் உறுதியளித்தார். இதனைத் தொடர்ந்து பெருந்துறையில் உள்ள தேவாலயத்தில் பாஜக வேட்பாளர் ஏ பி முருகானந்தம் மிகப்பெரிய வெற்றியடைய சிறப்பு பிரார்த்தனையும் நடைபெற்றது.
பிரதமர் வேட்பாளர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் மூன்றாவது முறையாக பதவியேற்கக்கூடிய பிரதமர் இவர்தான் அப்படின்னு தெள்ள தெளிவாக அதனால மாற்று கட்சியில இருக்கக்கூடிய நபர்கள் இந்த ஊர்ல, இதே ஊர்ல அதிமுகவை சார்ந்த உங்களுடைய உறுப்பினர் இங்கே இருந்து போட்டியிடுவதற்காக களம் காண்டு கொண்டிருக்கின்றார். அவரிடத்துல ஒரே ஒரு கேள்விதான் வைக்க வேண்டும். நான் தனிப்பட்ட விஷயத்துல எதிலையுமே தாக்கி பேசுவதற்கு நான் தயாராக இல்லை. ஒரே
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.